எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், ஸோ மணி அண்ட் டைப்ஸ், பொருளாதாரத்தில் ECONOMY மணி அண்ட் டைப்ஸ், ஸோ பணம் மற்றும் அதன் வகைகள். உள்ள டீப்பாக பார்த்தோம் அப்படின்னா மணி இதோட டைப்ஸ் என்ன, ஸோ இந்த மணி எப்படி இந்தியாவில் வந்து கிளாஸிஃபை பண்ணுறோம், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு மணியோட யூசஸ் என்ன இது வரைக்கும் வந்து நம்ம பார்த்துடலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டெஃபினேஷன் கொண்டு வந்திருக்கேன். So money is the most commonly accepted medium of exchange. So money அப்படிங்கிறதுனால ஒரு அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச், ஒரு பரிமாற்றத்திற்கான நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து பணம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். Currently is in the form of notes and coins. So இப்போது சாரி இது அண்டு இப்போ வந்து நோட்ஸ் மற்றும் காயின்ஸ்லையும் வந்து இது வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்து exchange of commodities without the mediation of money is called barter system அல்லது பார்டர் எக்ஸ்சேஞ்ச். ஸோ இதை பற்றி நம்ம வந்து படிக்காமல் வந்து வர முடியாது. ஸோ என்ன அப்படின்னா பார்டர் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். பார்டர் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா இது வந்து பண்டைய காலத்தில் பணம் வந்து வரதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மெத்தடு தான் இந்த பார்டர் சிஸ்டம். ஸோ இது நீங்கள் வந்து உங்களோட என்சிஆர்டியில் எடுத்தீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டே வந்து இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்டர் சிஸ்டம் அப்படிங்கிறது என்னென்னா பணம் பயன்பாடு இல்லாமல் ஒரு பொருளை நம்ம வந்து பண்டமாற்று முறைன்னு சொல்லுவோம்ல. ஸோ ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வந்து நம்ம வாங்கிக்கிறது. ஸோ நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கக்கூடிய பொருளை கொடுத்து நமக்கு தேவைப்படுற பொருளை இன்னொருத்தங்க கிட்ட இருந்து வாங்குறது. ஸோ இதுதான் வந்து பார்டர் சிஸ்டமாக இருந்துச்சு. அடுத்து later many issues arise. So இதில் நிறைய ப்ராப்ளம் வந்து அரைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ மெயினாக என்ன அப்படின்னா இப்போ வந்து என்கிட்டையும் வந்து பொருள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதை கொடுத்துட்டு என்கிட்ட வந்து அரிசி அதிகமாக இருக்குது, நான் கொடுத்துட்டு கொஞ்சம் உப்பு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா உங்ககிட்ட வந்து உப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்கிட்ட உப்பு கொடுக்கணும்னு நினைப்பீங்க. சப்போஸ் உங்ககிட்டே வந்து உப்பு கம்மியாக இருந்தது அப்படின்னா, ஸோ நான் அரிசியும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. ஸோ நான் வந்து எனக்கு உப்பு தேவைப்படுதுன்னு உங்ககிட்ட வந்து நான் அரிசி கொடுத்தேன் அப்படின்னா உங்ககிட்ட தான் ஆல்ரெடி அரிசி இருக்குது. ஸோ அண்ட் உப்பும் கம்மியாக இருக்குது, உங்களாலையும் கொடுக்க முடியாது. ஸோ இப்போது நம்ம வந்து இப்படி நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பக்கத்தில் இந்த மாதிரிலாம் வாங்க முடியாமல் போகுது, டிஸ்டன்ஸாக போகிற மாதிரி வருது. ஸோ தூரமாக ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே போனாலும் நமக்கு தேவைப்படுற பொருள் நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே இருந்தாலும் அந்த வாங்குற இது வந்து சமமாக இல்லை வேல்யூ. சொல்லப்போனால் அரிசி வந்து கொடுத்துட்டு உப்பு வாங்கினா ஸோ உப்பும் அரிசியும் வந்து சமமான வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லி கருதுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்யூச்சரில் இந்த பார்டர் சிஸ்டம்னால நிறைய ப்ராப்ளம் வந்து வருது. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு காமனான ஒரு மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டிசைட் பண்ணுறோம். ஸோ அதுதான் மணி, பணம் வந்து கண்டுபிடிக்கிறோம். ஸோ எல்லாத்தையுமே வந்து பணத்தை கொடுத்து வாங்குற மாதிரி நம்ம வந்து கொண்டு வரோம். ஸோ இதுதான் வந்து மணி வந்து மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக ஒரு காமனான ஒரு என்ன சமமான எல்லாத்துக்குமே பொதுவான அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதுதான் வந்து மணி. அடுத்து இதோட டைப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மேஜராக ரெண்டு டைப் இருக்குங்க. ஸோ ஒன்று ஆக்சுவல் மணி, இன்னொன்று acceptable money. So actual money, acceptable money. So இதுக்குள்ளவே நிறைய சப்டைப்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஆக்சுவல் மணி அப்படிங்கிறதோட சப்டைப்ஸ் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மெட்டாலிக் மணி, அடுத்து paper money. Okay, metallic money and paper money. So இது ரெண்டும் வந்து ஆக்சுவல் மணியோட சப்டைப்பு. இந்த மெட்டாலிக் மணி வந்து full bodied money, token money அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக வந்து பிரிஞ்சிருக்கு. ஸோ இந்த பேப்பர் மணி வந்து representative paper money, convertible paper money, fiat money அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். மூணாக வந்து கிளாசிஃபிகேஷனாக இருக்குது. ஸோ இது வந்து டைப்பு.
அதாவது major type, actual and acceptable வந்து மேஜர் டைப்பு. இந்த ஆக்சுவல்குள்ளே வந்து ரெண்டு டைப்பாக வந்து பிரியுது, மெட்டாலிக்கும் பேப்பரும். இதுக்குள்ளே இந்த மெட்டாலிக்குள்ளே ரெண்டு கிளாஸிஃபிகேஷன் இருக்குது, பேப்பருக்குள்ளே மூணு கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது வந்து குழம்புற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் டைப்ஸ் ஆஃப் மணின்னு சொல்லிட்டு ஒரு பை சார்ட்னு கூகுள் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பை சார்ட் மாதிரி வந்துடும். நான் இப்போ இதை கொடுத்துருக்கேன் டெக்ஸ்ட்டாக, இது உங்களுக்கு ஒரு பை சார்ட்டாக வரும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இல்லை நீங்கள் கூட டேரெக்டாக நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ டைப்ஸ் ஆஃப் மணியில் ரெண்டாக வந்து சப் கிளாஸிஃபை ஆகுது. ஸோ ஒன்று ஆக்சுவல் மணி, இன்னொன்று அக்செப்டபுள் மணி. ஸோ இது ரெண்டும். அடுத்து ஆக்சுவல் மணி கீழே மெட்டாலிக் மணி, இன்னொன்று பேப்பர் மணி. ஸோ இது ரெண்டு சப் கிளாஸிஃபிகேஷன் வந்து உள்ளே வருதுங்க. ஸோ பேப்பர் மணி, மெட்டாலிக் மணின்னு பிரியுதா? ஸோ இதுக்கப்புறம் அக்செப்டபுள் மணிக்கு வந்து போகிறோம். ஸோ இந்த பேப்பர் மணிக்கு மெட்டாலிக் மணிக்கு கீழே ரெண்டு, பேப்பர் மணி கீழே மூணு. ஸோ இவ்வளோ தான். இப்படி தான் வந்து பை சார்ட். அடுத்து அக்செப்டபுள் மணி போனோம் அப்படின்னா அதில் லீகல் டெண்டர் மணி மூணாக வந்து பிரிக்கிறாங்க. So legal tender money, bank money, credit money. So அதாவது இந்த ரெண்டாவது இந்த இடத்துல போட்டோம்ல அக்செப்டபுள், ஸோ அது வந்து மூணாக வந்து பிரியுது. ஸோ இவ்வளோ தான். இதுதான் வந்து கிளாசிஃபிகேஷன். ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். டெஃபினேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். ஸோ நீங்கள் என்னடா தமிழில் இங்கிலீஷில் தான் இருக்குது, தமிழில் என்னென்னு யோசிக்காதீங்க. ஸோ கிட்டத்தட்ட தமிழில் எல்லாமே வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு அர்த்தம் வந்து புரிஞ்சாலே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நான் தமிழில் வந்து மேக்ஸிமம் பார்க்கல. ஓகே, ஆக்சுவல் மணி அப்படின்னா money which is actually circulates இந்த ECONOMY. ஸோ ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பணம் வந்து சுழற்சியில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த பணம் உங்ககிட்ட இருக்குது, இப்போ எல்லாருக்கிட்டையும் இருக்குது, பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணுறோம், சேவிங்ஸ் வச்சுருப்போம், வீட்டில் இருக்குது. ஸோ இப்படி சர்க்குலேட் ஆகிற மணி இதுதான் வந்து ஆக்சுவலான மணி. அதான் actual money in terms which all the payments are made. என்னென்ன பேமெண்ட்டாக நம்ம பண்ணுறோமோ ஸோ அதெல்லாமே வந்து ஆக்சுவல் மணி. ஓகேவா? இதில் டூ டைப்ஸ் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ மெட்டாலிக் மணி, அதில் ஃபஸ்ட்டு மெட்டாலிக் மணி என்னென்னா it is made up of metal such as gold and silver. So பெயர்லேயே இருக்குது மெட்டாலிக் மணி அப்படின்னா மெட்டலில் ஆன மணி, அவ்வளோதான். கோல்டு மற்றும் சில்வர் காயின்ஸ் இதுக்குள்ளே வந்து வரும். ஸோ கோல்டு சில்வர் மட்டும் தான் வருமா அப்படின்னா இல்லை. நீங்கள் வச்சிருக்கிற இப்போ 2 ரூபா காயின் இருக்குது, 1 ரூபா காயின், ஸோ 5 ரூபா காயின், இது எல்லாமே ஒரு மெட்டல் தானே. ஸோ அந்த denominations, all the denominations circulating the economy are the examples of metallic money. So எல்லா காயின்ஸுமே வந்து மெட்டாலிக் மணி தான். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது இதோட கிளாசிஃபிகேஷன் வந்து பார்க்கணும்ல. ஸோ பார்த்துட்டு ரெண்டாவது போவோம். ரெண்டாவது பேப்பர் மணி. அதுக்கு முன்னாடி இந்த மெட்டாலிக் மணியோட கிளாசிஃபிகேஷன் வந்து பார்த்துடலாம். Full bodied money, token money அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக இருக்குங்க. ஸோ ஃபுல் பாடிடு மணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா it is the face value of money is equal to its value of commodity. அதாவது நீங்கள் ஒரு 5 ரூபாய் காயினை வச்சு நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு பொருள் வாங்கிட்டீங்க. ஸோ அந்த பொருள் வந்து இந்த 5 ரூபாயோட மதிப்பு முழுமையாக இருக்குது. ஸோ 5 ரூபாய்க்கு நான் இவ்வளோ தான் தருவேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு 100 கிராம் நான் வந்து வாங்க போகிறேன் அப்படின்னா 100 கிராம் 20 ரூபா அப்படின்னா நீங்கள் 20 ரூபாயும் கொடுத்து 100 கிராமையும் வாங்கிட்டு வர்றீங்கல்ல. ஸோ அந்த பொருளுக்கான மதிப்பு வந்து இந்த ரூபாய் நீங்கள் கொடுக்குற ரூபாயும் ஈக்குவலாக இருக்கணும். ஸோ அதுதான் வந்து ஃபுல் பாடிடு மணி அப்படின்னு சொல்லுவோம். முழுசாக அந்த பணத்தை யூஸ் பண்ணுறோம்ல, அதனால். So also called standard money.
அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதே வந்து டோக்கன் மணி அப்படின்னா if the face value of the money is more than its value of commodity. அதாவது இந்த பணத்தோட மணி வந்து நீங்கள் வந்து இந்த சாரி பணத்தோட மணிங்கிறேன். ஸோ இந்த பணத்தோட மதிப்பு வந்து நீங்கள் வாங்குற கமாடிட்டியை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா, so more than the value of the commodity. நீங்கள் வந்து 100 கிராம் கொடுக்குறீங்க, 100 கிராம் தான் வாங்குறீங்க, ஆனால் உங்களுக்கான பணம் நீங்கள் கொடுக்குற பணம் வந்து 150 கிராமுக்கு கொடுக்குறீங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதை டோக்கன் மணி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அவ்வளோதாங்க, இது ரெண்டும் தான் வந்து விஷயம். Full bodied money, token money. Full பாடினா ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டீங்க அந்த மணியை. டோக்கன் மணி அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாக வந்து பணத்தை வந்து கொடுக்குறீங்க, அவ்வளோதான். அடுத்து இதோட ரெண்டாவது கிளாசிஃபிகேஷன் தான் paper money. So paper money அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அப்போல்லாம் மெட்டல் மணி பார்த்தோம், அது மெட்டலால் ஆகிட்டு இருக்குது. இது பேப்பர் மணினா அப்போ money made of paper. So பேப்பரால் உருவாக்கப்பட்ட ஒரு மணி, அதுதான் வந்து பேப்பர் மணி. ஓகேவா? இதோட கிளாசிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா representative paper money, convertible paper money, fiat inconvertible paper money. So இதை வந்து பார்த்துடலாம் மூணையும். ஸோ ரெப்ரசன்டேட்டிவ் பேப்பர் மணி அப்படின்னா என்னென்னா, if the paper issued by keeping a gold reserve or full body coins. அதாவது ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக சொல்கிறேன் இது மூணையுமே. பேப்பர் வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு தங்கத்தையோ இல்லை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பணத்தை நீங்கள் வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ண போகிறீங்க. ஸோ ஒரு தங்கம் வந்து எடுத்துக்கலாம், ஒரு கோல்டு ஒரு இதை வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கோல்டு அவங்க வாங்கி வச்சுட்டு ஸோ உங்களுக்கு ஒரு ரிசிப்ட் வந்து தர்றாங்கல்ல, ஸோ ஒரு ரிசிப்ட் மாதிரி தருவாங்க. ஸோ அந்த ரிசிப்டை வச்சு நீங்கள் திருப்பி எப்போ கொண்டு போய் கேட்டாலும் உங்களுக்கு வந்து பணம் வந்து தருவாங்க, இல்லை நீங்கள் கொடுத்த கோல்டை வந்து திருப்பி தருவாங்க. ஸோ இந்த ரிசிப்ட் இதுதான் அந்த paper. So the paper issued by keeping gold reserve, அவ்வளோதான். இதுதான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் பேப்பர் மணி. அதாவது உங்களோட பணத்தையோ உங்களோட தங்கத்தையோ வந்து இந்த பில்லு வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ ரெப்ரசன்ட் பண்ணி அது வந்து கொடுக்குது. நாளைக்கு நீங்கள் ஃப்யூச்சரில் போய் எப்போ கேட்டாலும் உங்களோட கோல்டை அவங்க வந்து திருப்பி தருவாங்க இந்த பில்லை நீங்கள் கொடுத்தீங்கன்னா. ஸோ இதுதான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் பேப்பர் மணி. ஒரு பேப்பர் வந்து இப்படி மாறுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து கன்வெர்ட்டபிள் பேப்பர் மணி அப்படின்னு என்னென்னா, if paper money can be converted into gold coins. So இப்போ நீங்கள் இந்த பேப்பர் மணி ஒரு நார்மலாக அந்த பேப்பர் வச்சுருந்தோம்னு சொன்னால அதை கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அது வந்து நாளைக்கு ஒரு கோல்டாவோ ஒரு பணமாவோ நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ வந்து நார்மலாக ஒரு பேப்பரை கொடுத்து நீங்கள் வந்து கோல்டு வாங்குறது, இது இப்படியும் வந்து சொல்லலாம். அதாவது நீங்கள் வச்ச கோல்டை ரிசிப்டை கொடுத்து நீங்கள் திருப்பி எடுக்கிறீங்களா, ஸோ அதுதான் அந்த ப்ராசஸ் தான், அதை கன்வெர்ட்டபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே பேப்பர் தான் ரெப்ரசன்ட் பண்ணுச்சுன்னா ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்கிறோம். அதை கன்வெர்ட் பண்ண முடியும், அந்த பேப்பரை கொடுத்து நீங்கள் தங்கத்தை திருப்பி வெளியே எடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து கன்வெர்ட்டபிள் பேப்பர் மணின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு டெஃபினேஷனும் இன்னொரு மாதிரி வந்து சொல்லலாம். அது என்னென்னா அது உங்களுக்கு ஈஸியாக புரியும். நீங்கள் வந்து நார்மலாக பணத்தாள்கள் இருக்குல்லங்க, ரூபா இருக்குல்ல, ஸோ அந்த ரூபாயை கொண்டு போய் நீங்கள் ஒரு கிராம் கோல்டு எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதுதான், அதாவது paper money which can be converted into gold coins. நீங்கள் வந்து பேப்பர் மணி ரூபா ஒரு 5000 ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இன்றைக்கி ஒரு 3/4 கிராம் வந்து வாங்குறீங்க அப்படின்னா ஸோ அப்போது அது வந்து உங்களுக்கு அதுதான் convertible paper money. Paper money convert ஆகுது இல்லை ஒரு கோல்டாக, அவ்வளோதான் முடிஞ்சுது. அடுத்து ஃபயட். ஸோ ஃபயட் அப்படின்னா இது வந்து ஒரு டேர்ம், இது பிவைக்யூவில் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. ஃபயட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்லை ஃபியட் அப்படின்னு சொல்லுவோம். இன்கன்வெர்ட்டபிள் பேப்பர் மணி. ஸோ உங்களால் கன்வெர்ட்டே பண்ண முடியாது, which cannot be converted into coins or gold. So அந்த மணியை வச்சு அது உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இது என்ன பணம் புதுசாக இருக்குது அப்படின்னு என்கிட்ட கேட்காதீங்க. ஸோ இது வந்து இது இப்போதைக்கு உங்களுக்கு வந்து இது வரைக்கும் தெரிஞ்சால், அதாவது கன்வெர்ட்டபிளுக்கு ஆப்போசிட் இன்கன்வெர்ட்டபிள் மணின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் ஃபியட் அப்படின்ட்டு இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சால் வந்து போதுமானது. ஸோ அந்த ஃபியட்டோட மணி அதை வச்சு நீங்கள் வந்து எதுவுமே வந்து வாங்க முடியாது. ஒரு கன்வெர்ட் பண்ணி ஒரு கோல்டு வாங்க முடியாது, வேறு ஒரு ரூபாயோ ஒரு காயினாவோ மாற்ற முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் ஃபியட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது பிஒய்க்யூ. அடுத்து அக்செப்டபிள் மணி. ஸோ வந்து ஃபஸ்ட்டு கிளாஸிஃபிகேஷனான இதை முடிச்சிட்டோம். எங்கே இருங்க, ஃபஸ்ட்டு வந்து கிளாஸிஃபிகேஷனாக பார்த்துட்டோம். மெட்டாலிக், அதாவது ஆக்சுவல் மணியை வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டோம். ஆக்சுவல் மணியில் ரெண்டாக வந்து பிரிச்சிருந்தாங்க, மெட்டலு, இன்னொன்று பேப்பரு. மெட்டலுக்குள்ளவே வந்து சப் கிளாஸிஃபிகேஷன் வந்து பார்த்துட்டோம், பேப்பருக்குள்ளே வந்து சப் கிளாஸிஃபிகேஷனை பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாமே வந்து இப்போ நம்ம பார்த்துட்டோம். அடுத்து அக்செப்டபிள் மணி. ஸோ ரெண்டாவதுக்கு நம்ம வந்து போகிறோம். அக்செப்டபிள் மணி அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன். அக்செப்டபிள் மணி. ஸோ அக்செப்டபிள் மணினா என்னென்னா, it is broadly divided into legal tender money, bank money and credit money. மூணாக வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஒன்று நாங்கள் பேர்லேயே வந்து இருக்குது. அக்செப்டபிள் மணினா அக்செப்ட் பண்ணிடுவாங்க இந்த மணியை எல்லாருமே. ஸோ அதான் அக்செப்டபிள் மணி. அதில் legal tender money, bank money, credit மணின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் லீகல் டெண்டர் மணி அப்படின்னா money which has a legal approval behind it and people are bound by the law to accept it in all payments. நார்மலாக நம்ம ரூபா நோட்டுங்க, அதான் வந்து லீகல் டெண்டர் மணி. லீகலாக வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, அதாவது இந்த பணத்தை வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சில நேரம் ரிலீஸ் பண்ணுறாங்களா, புது நோட்டு 500 நோட்டுலாம் வந்து ரிலீஸ் பண்ணாங்கல்ல, 2000 நோட்டு, அதாவது புது 500 நோட்டு பழசை எடுத்துகிட்டு புதுசாக விட்றோம்னு சொல்லி பண்ணது. அப்புறம் வந்து கலர்ஸ்லாம் வந்து மாற்றுறாங்களே, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டாக இஷ்யூ பண்ணதில்லை, அதான் வந்து லீகலாக விடக்கூடிய மணி. இதை வச்சு நீங்கள் நம்ம வந்து மக்கள் நீங்கள் போயிட்டு எனக்கு பழைய 500 ரூபா தான் வேணும், நான் புது 500 ரூபா அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் வந்து கவர்மெண்ட் சொல்லிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுதான் வந்து லீகலாக விடுற மணி. ஓகே, அடுத்து இதோட கிளாசிஃபிகேஷன் இருக்குங்க. ஸோ இது வந்து என்னன்னா limited legal tender, unlimited legal டெண்டர்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குங்க. ஸோ இந்த லிமிடெட் லீகல் டெண்டர் அப்படின்னா என்னன்னா can be given in payments only up to certain limit. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா காயின்ஸ். ஸோ இந்தியாவை பொறுத்தளவுக்கு காயின்ஸுக்கு வந்து இந்த காயின்ஸ் எல்லாமே வந்து இந்த லிமிடெட் லீகல் டெண்டருக்குள்ளே தான் வந்து வரும். நீங்கள் வந்து அதுக்கு எப்படி எக்ஸாம்பிள் அப்படின்னா நீங்கள் வந்து சர்டைன் லிமிட் இருக்குங்க, இந்த காயின்ஸை வச்சு இவ்வளோ தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா 2 ரூபா காயின், 1 ரூபா காயின்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு மட்டும் தான் நீங்கள் வந்து பொருள் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி லிமிட் இருக்குது. அந்த மாதிரி லிமிட் வந்து வச்சுருப்பாங்க. அதுதான் லிமிட்டட் லீகல் டெண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த பணம் லீகல் தான், அது கவர்மெண்ட் தான் வந்து வச்சுச்சு, நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். யார் எப்போ வந்து அந்த பணத்தை வச்சு உங்களுக்கு பே பண்ணாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஒரு லிமிட் செட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த லிமிட்குள்ளே தான் அவன் வந்து கொடுக்கணும். அவங்க வாட்டு வந்து 1 லட்சம் 2 லட்சத்துக்கு காயின்ஸாக வந்து கொண்டு வந்து பே பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு லிமிட் வந்து கொடுத்துருப்போம். இது வந்து லிமிட்டட் மணி. ஸோ இது வந்து நீங்கள் கேட்கலாம், அப்போ வந்து நிறைய இப்போ ரீசெண்டாக அந்த யூடியூப்லலாம் வந்து காசு வச்சே கார் வாங்குறாங்களே, இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சத்துக்கு வந்து வாங்குறாங்க, அதை பற்றிலாம் எனக்கு ஐடியா இல்லை. நம்ம வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து படிக்கிறோம், நமக்கு வந்து மார்க் வேணும், அவ்வளோதான் விஷயம். அடுத்து அன்லிமிட்டட் லீகல் டெண்டர். ஸோ லிமிட்டடில் எப்படி இருக்கோ அதுக்கு அப்படியே opposite unlimited legal tender. Money can be given in payments up to any limit. So நீங்கள் எவ்வளோ லிமிட்னாலும் வந்து பணம் வந்து கொடுக்கலாம், எந்த லிமிட் வந்து பண்ண மாட்டாங்க. எவ்வளோ லிமிட்டுக்கு வேணாலும் ரீச் பண்ணலாம். ஸோ எவ்வளோ ரூபானாலும் நீங்கள் வந்து அந்த பணத்தை வச்சு நீங்கள் வந்து கொடுக்கலாம். இத்தனை லட்சம் அத்தனை லட்சம் அப்படி அப்படி சொல்கிறேன். ஓகேவா? இந்த லிமிட்குள்ளே தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ இவ்வளோக்கு மேலே உங்களால் இதில் பே பண்ண முடியாது அப்படின்னு உங்களை யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. அதுதான் அன்லிமிட்டட் லீகல் டெண்டர். ஓகே, அடுத்து பேங்க் மணி. ஸோ இதோட ரெண்டாவது டைப் வந்து பேங்க் மணி. பேங்க் மணி அப்படின்னா currently money which is operated by the banks, அப்புறம் post office and other financial institutions. So இதெல்லாம் நம்ம வந்து பேங்க் மணி அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து பேங்கிங் கரன்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, இதோட கிளாசிஃபிகேஷன் நான் டெஃபினேஷன் கொடுத்துருக்க மாட்டேன், ஏன்னா உங்களுக்கே வந்து தெரியும். உங்கள் பாருங்கள், செக்கு. ஸோ செக் வந்து நிறைய பேர் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி டிமாண்ட் டிராஃப்ட்டும் வந்து நீங்கள் வந்து எங்கேயாச்சும் டிடி வந்து எடுத்திருப்பீங்க, டிமாண்ட் டிராஃப்ட்டு. ஸோ அதே மாதிரி ட்ராவலர்ஸ் செக்குங்க. ஸோ ட்ராவலர்ஸ் செக் அப்படின்னா என்ன, செக்னா என்ன? ஸோ நார்மல் செக்கில் அதாவது நீங்கள் உங்களோட பேங்க்கு இந்த விஷயங்கள் இதெல்லாம் தான் வந்து எடுக்க முடியும். ஆனால் ட்ராவலர்ஸ் செக் அப்படிங்கும்போது அதில் வந்து உங்களோட நேம் எல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் அதை கண்ட்ரியில் எங்கேனாலும் வந்து எடுத்துக்கலாம். அதனால தான் எந்த பேங்க் பிரான்ச்சு ஸோ வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால தான் ட்ராவலர்ஸ் செக் அப்படின்னு வந்து நேம் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து போஸ்டல் ஆர்டர், அதாவது மணி ஆர்டர், போஸ்டல் ஆர்டர், அது உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாமே வந்து பேங்க் ரிலேட்டடான மணியோட கிளாசிஃபிகேஷன். ஓகேவா? ரெண்டு வந்து பார்த்துட்டோம். அடுத்து கிரெடிட் மணி. ஸோ மூணாவது கிரெடிட் மணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். Money credited by providing financial agreement between two parties. So credit money அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மணி வந்து கிரெடிட் பண்ணணுங்க. நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து பணம் கொடுக்குறீங்க, அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட், ரெண்டு பார்ட்டிஸ்க்கு நடுவில் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு ஒரு பணத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதுதான் கிரெடிட் மணி. ஸோ இப்போ இதோட கிளாசிஃபிகேஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ இதான் முடியுது. இதோட மூணாவது பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்கிறாங்க, ஹண்டி இல்லை ஹுண்டி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு என்னென்னா, it is an instrument in a writing. ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு பத்திரம் மாதிரி இருக்குங்க. So instrument in writing. So அதில் வந்து எழுதியிருக்கும். இதை containing an unconditional order signed by, இதில் வந்து சைன் பண்ணியிருப்பாங்க. யார்? Signed by the maker. நான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை மேக் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து சைன் பண்ணியிருக்கணும் இதில். ஓகேவா? Directing a certain person to pay on demand. So நான் வந்து இதில் எழுதியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து உங்களோட பெயர் போட்டு உங்களோட ஊர், எனக்கு வந்து இவ்வளோ ரூபா வந்து இந்த டயத்தில் வந்து நீங்கள் தரணும். Or at a fixed or determinable future. ஒன்று இப்போவே வந்து தரணும், இல்லை நீங்கள் வந்து அடுத்து இந்த நாள் இந்த தேதியில் தரணும், இல்லை நீங்கள் இந்த காலத்துக்குள்ளே எனக்கு எப்போனாலும் தரலாம். இப்படி மூணு வகையாக வந்து நான் வந்து எழுதியிருப்பேன். Time of certain sum of money. So certain சம்னா இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ ரூபா, இவ்வளோ தொகை வந்து நீங்கள் எனக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எழுதியிருக்கணும். ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் ரைட்டிங் வந்து ஒன்று கொடுத்துருக்கணும், ஒரு பத்திரம் மாதிரி. அப்படி கொடுத்துருந்தேன் அப்படின்னா அதுதான் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். ஓகேவா? பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு அர்த்தம். ஸோ அது ஒரு பில்லு மாதிரி. இப்போ எப்படி நகையை வச்சா ஒரு பில்லு தருவாங்களோ அந்த மாதிரி அந்த பில்லை வச்சு நீங்கள் வந்து பணத்தை வந்து நாளைக்கு நான் வாங்கிக்கலாம் உங்ககிட்ட இருந்து, நான் உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கேன்னா நான் உங்கள்கிட்ட எழுதி வாங்குறது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. Bill of exchange. So அடுத்து ஹண்டி அப்படின்னா என்னென்னா ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட். இதுவும் ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட் தான். Developed in medieval India. Medieval இந்தியாவிலேயே வந்து டெவலப் ஆனதுங்க. ஸோ வந்து மிடிவல் இந்தியாவிலேயே, அதாவது ஸோ இடைக்காலத்திலேயே வந்து டெவலப் ஆனது. ஸோ மாடர்ன் இந்தியாலாம் வரதுக்கு முன்னாடியே வந்து வந்த ஒரு ப்ரொசீஜர் இது, அவ்வளோதான். தி யூஸ் ஆஃப், அதாவது இது வந்து எதில் யூஸ் பண்ணுவாங்கன்னா ட்ரேடு பண்ணும்போது ட்ரேட் டிரான்சாக்ஷன்ஸில் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதுவும் ஒரு அன்கண்டிஷனல் ஆர்டர் தான். Writing made by the person, இதுவும் வந்து எழுத்து வந்து எழுதப்படுது. ஒரு பர்சன் வந்து டேரக்டிங் அனதர் பர்சன். ஸோ இன்னொரு நபரை டேரக்ட் பண்ணி நீங்கள் வந்து எனக்கு சர்டைன் சம் ஆஃப் வந்து தரணும் அப்படிங்கிற மாதிரி எழுதி இது பண்ணுவாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு டைப். இதுதான் வந்து லாஸ்ட்டாக உள்ளதுங்க. ஸோ நம்ம வந்து கிரெடிட் மணியோடது இது வந்து பார்த்துட்டோம். ஸோ கிளாசிஃபிகேஷனோட எல்லா டெஃபினேஷனுமே வந்து பார்த்துட்டோம். மணியோட கிளாசிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இப்போது இந்தியாவில் ஓவராலாக மணி வந்து M0, M1, M2, M3 இதெல்லாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த டேர்ம்ஸ்லாம். ஸோ இது வந்து நான் சிம்பிளாக எவ்வளோ சிம்பிளாக கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ மணி கிளாசிஃபிகேஷன் சொல்லுவோம். The total stock of money in circulation among the public at a particular point of time, அதுதான் மணி சப்ளை. ஸோ மணி சப்ளையோட டெஃபினேஷன் நான் வந்து கொடுத்துருக்கேன். மணி சப்ளையோட டெஃபினேஷன் பார்த்துக்கோங்க, ஓகேவா? The total stock of money, எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, இன் சர்க்குலேட்டிங், எவ்வளோ வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குது இந்த பொருளாதாரத்தில், இந்த எக்கனாமியில் அப்படின்னு வந்து அமாங் the public நம்மக்கிட்ட at a particular point of time. So இந்த டயத்துலேருந்து இந்த டயத்துக்குள்ளே, ஸோ அப்படி இருக்குது, எவ்வளோ சர்க்குலேட் ஆகுது, அதுதான் வந்து money supply. Classify வந்துட்டு 4 கேட்டகரி, இதை வந்து கிளாஸிஃபை பண்ணுறோம். So M1, M2, M3, M4. மெயினாக M0ன்னு ஒன்று இருக்கும், அது வந்து லாஸ்ட்டு நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஓகே, இப்போ கிளாசிஃபிகேஷன் வந்து இந்த கிளாசிஃபிகேஷனை யார் இன்ட்ரடியூஸ் பண்ணா? So Reserve Bank of India வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க இன் ஏப்ரல் 1977, 1977இல். ஓகேவா? இப்போது M0, so M0, M1, M2, M3, M4 இதெல்லாம் வந்து வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவ்வளோதான். இது வந்து சிம்பிளாக சொல்கிறேன், இது வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. PYQ இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. ஸோ M0 என்னென்னா அதோட இன்னொரு நேம் ரிசர்வ் மணி. ஸோ M0வை நம்ம ரிசர்வ் மணின்னு சொல்லுவோம். இதை நான் தனியாக சொல்லிடுறேன். M1 அப்படிங்கிறது நேரோ மணி, M1 நேரோ மணின்னு சொல்லுவோம். ஸோ நேரோ மணின்னு ஒன்று இருந்தால் ப்ராட் மணின்னு ஒன்று இருக்கும். ஸோ M3யை நம்ம ப்ராட் மணின்னு சொல்கிறோம். இதெல்லாம் டேரெக்டாகவே கொஷினாக கேட்குறாங்க. எதை வந்து ப்ராட் மணின்னு சொல்லுவீங்க, ஸோ எதை வந்து நேரோ மணின்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி டேரெக்டாக வந்து கேட்பாங்க. மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்பாங்க. ஸோ அதனால் இதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போது M1, so M1 reserve, sorry M0, M0 வந்து ரிசர்வ் மணி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த ரிசர்வ் மணி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? கரன்சி இன் சர்க்குலேஷன், சர்க்குலேஷனில் இருக்கக்கூடிய பணம், அது கூட plus bankers deposit with RBI. நம்ம டெபாசிட் பண்ணுறது இல்லைங்க, பேங்க்ஸ் வந்து போயிட்டு RBI கிட்ட ஒரு டெபாசிட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணும். So bankers deposit with RBI plus other deposits with RBI. So other deposits, பேங்கர்ஸை தவிர்த்து வேறு ஏதாவது இன்ஸ்டியூஷன்ஸோ வேறு ஏதாச்சும் டெபாசிட்ஸ் வந்து வந்துச்சு அது அப்படின்னா அதர் டெபாசிட்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது மூணும் சேர்த்து நம்ம M0 அப்படின்னு சொல்கிறோம், ரிசர்வ் மணி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆல்சோ கால்டு, ஸோ இதோட இன்னொரு பெயரும் வந்து கொடுத்துருக்கிறேன், high powered money and base money. இதுதான் ஒரு base economic. So base money அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேவா? இதை M0 முடிஞ்சது. அடுத்து M1. So M1 was also called as narrow money நான் சொல்லிட்டேன்.
Currency with public. So public கிட்ட வந்து கரன்சி இருக்குல்ல அது, ஓகேவா? Currency with public plus demand deposit with banks. So பேங்க்கில் நம்ம போட்டு வச்சுருக்கிற டிமாண்டு டெபாசிட், அதாவது டெபாசிட்னா கரண்ட்ஸ் அக்கௌண்ட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு நீங்கள் வச்சுருக்கிறீங்கல்ல பேங்க்கில், நான் இங்கே ஒரு பணம் போட்டு வச்சுருப்பீங்களா, ஸோ அவ்வளோதான், சிம்பிள். இதுதான் வந்து நேரோ மணி, இதுவும் கூட்டணும். So plus other deposits with RBI, மேலே பார்த்தா அதே அதர் டெபாசிட்ஸ் வித் RBI இங்கேயும் வந்து வந்துடும். ஸோ M1 இவ்வளோதாங்க M1, ஓகேவா? அடுத்து M2. So M2 பார்த்தோம் அப்படின்னா சேவிங்ஸ், அதாவது M1 plus savings deposits of post office. So M2 அப்படிங்கிறது மேலே கொடுத்த M1 கூட, M1னா இது எல்லாமே வந்துடும், இது எல்லாமே வந்துடும் கூட plus savings deposit post office. இதில் எது மிஸ் ஆகிருக்கு? பேங்க் வந்துருச்சு, RBIயில் டெபாசிட் வந்துருச்சு, அப்போது போஸ்ட் ஆஃபீஸும் மிஸ் ஆகுதா? அப்போது இது கூட போஸ்ட் ஆஃபீஸையும் கூட்டுறா, ப்ளஸ் பண்ணுங்கள். போஸ்ட் ஆஃபீஸையும் வந்து other savings deposits of post ஆஃபீஸையும் plus பண்ணிங்கன்னா உங்களுக்கு M2 வந்து கிடச்சிரும். பார்த்தீங்களா? இதுதான், இது எல்லாமே வந்து இன்டர் கனெக்ட் ஆகிருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து M3னா ப்ராட் மணி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ M3யும் M1 கூட தான் வந்து கூட்டுறோம். ஸோ M1 இது எல்லாமே வந்து வந்துடும், ஓகேவா? M1 plus time deposits with banking system, M1 plus time deposits with banking system. அதாவது டைம் டெபாசிட்னா நம்ம நார்மலாக நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் இல்லை, டைம் டெபாசிட் வந்து போடுவீங்கல்ல, RD FD அந்த மாதிரி ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி டைம் டெபாசிட் நீங்கள் பேங்க்கில் போட்டிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டினீங்க M1 கூட கூட்டணும் அப்படின்னா உங்களுக்கு M3 வந்து கிடச்சிரும். அடுத்து M4, M4 வந்து is equal to M3 கூட எல்லாத்தையுமே இதுக்கு முன்னாடி நம்ம M1 கூட தான் கூட்டணும். ஆனால் இங்கே M4 பார்க்கும்போது M3 plus all deposits with post office, ஓகேவா? M3 plus all deposits with post office, post ஆஃபீஸில் இல்லை எல்லா டெபாசிட்ஸும் நம்ம மக்கள் போட்டிருப்போம்ல, ஸோ இதெல்லாமே ப்ளஸ் M3, ஓகேவா? முடிஞ்சது. இப்போது functions of money, medium of எக்ஸ்சேஞ்சாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். காமன் மெஷர் ஆஃப் வேல்யூ, ஏதாவது ஒரு பொருளை வந்து நம்ம மெஷர் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து பணத்தை வச்சு தான் நம்ம வந்து மதிப்பிடுறோம். ஸோ 1 கிலோ அரிசி அப்படின்னா அது இவ்வளோ ரூபா அப்படிங்கிறத நம்ம பணத்தை வச்சு தான் வந்து மதிப்பிடுறோம். ஸோ காமன் மெஷர் ஆஃப் வேல்யூவாக வந்து யூஸ் பண்ணுறோம் பணத்தை. ஸ்டோர் ஆஃப் வேல்யூ, அதாவது ஒரு ஸ்டோர் ஆஃப் வேல்யூன்னு என்னென்னா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க, ஒரு பணத்தை நீங்கள் வந்து சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அது நாளைக்கு உங்களுக்கு அது ஒரு பொருளாக மாறப்போகுது. ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருளுக்காக நீங்கள் இப்போவே வந்து பணம் சேர்க்குறீங்க. ஸோ அந்த பணமாக தான் சேர்க்குறீங்க தவிர பொருளாக நீங்கள் சேர்க்குறது இல்லைல்ல. அதனால் அது என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஸ்டோர் ஆஃப் வேல்யூ அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நம்ம வந்து வேல்யூவை சேர்த்து வைக்கிறோம், நம்ம அந்த பொருளையே சேர்த்து வைக்கல. ஸோ வேல்யூவை சேர்த்து வைக்கிறதுனால இப்படி நம்ம சொல்கிறோம். மணிக்கு இப்படி ஒரு பெயரும் உண்டு, மணியோட ஃபங்க்ஷனில் இது வரும். அவ்வளோதாங்க. இதுதான் வந்து மணியோட கிளாஸிஃபிகேஷன் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் இதை வந்து படிச்சுட்ருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ஹால் டிக்கெட் இஷ்யூ வந்து இருக்குது. ஸோ அன்றைக்கால நம்ம கூட ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கோம். சும்மா சும்மா தான் வந்து ஃபன்னுக்காக தான் அதை வந்து போட்டோம். யாரும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். யாருமே வந்து நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ யாரும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, அதாவது ஒரி பண்ணிக்காதீங்க.
எக்ஸாம் வந்து நடக்காதுங்க. ஸோ வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணாமல் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹால் டிக்கெட் எப்போ இஷ்யூ சரியாகுதோ அதுக்கப்புறம் தான் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாம் 8ன்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேருக்கு ஹால் டிக்கெட்டும் டவுன்லோடும் ஆயிடுச்சு. ஸோ என்கிட்ட கூட ஹால் டிக்கெட் வந்து இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆயிடுச்சு. நான் விசாரித்தேன். அதாவது வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் டவுன்லோட் பண்ணவங்களுக்குலாம் வந்து வந்துருச்சுங்க. ஸோ அதனால் பாதி பேருக்கு போயிடுச்சு அப்படிங்கிறதுனால வந்து இனி எக்ஸாம்லாம் கேன்சல் இல்லை, ஹால் டிக்கெட் இல்லை, அந்த மாதிரிலாம் வந்து இஷ்யூலாம் வராது. எவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து இதை ரெக்டிஃபை பண்ணுவாங்களோ பண்ணிடுவாங்க. ஒன்றும் வந்து ஒரி பண்ணிக்க வேணாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, மேபி இது வந்து அவங்க வெப்சைட்டில் டேரெக்டாக வந்து விடாமல் நம்ம நோட்டிஃபிகேஷனில் ஒரு லிங்க் இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணுற போது இதை கிளிக் பண்ணி பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த PDF அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கூட்டு போகும். சில பேர் வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. சில பேர் நீங்கள் உங்களுக்கு லிங்க் எங்கே இருக்குன்னு தெரிலனா நீங்கள் அதில் தான் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஆக்சுவலாக நீங்கள் வெப்சைட்டில் தேடிங்கன்னா இருக்காது, எடுத்திருப்பாங்க. வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி கிளிக் பண்ண சொல்லியிருப்பாங்க ஒரு லிங்க் அப்ளை பண்ணும்போது. நீங்கள் அதுக்குள்ளே போய் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷனில் ஒரு லிங்க் இருக்கும். ஸோ அது வெப்சைட்டில் இப்போ டிஸ்பிளே ஆகிறது இல்லை. அதனால் நீங்கள் அங்கே போய் தேடி பார்த்தீங்கன்னா அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் லிங்க் இருக்கும். இல்லை நீங்கள் இவ்வளோ வந்து நீங்கள் தேட வேணாம், நம்மளோட வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்போ வந்து வெப்சைட்டில் எப்போவுமே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் புதுசாக வந்து விடுவாங்க. வாட்ஸ் நியூன்னு சொல்லிட்டு இருக்கும்ல அந்த ரைட் கார்னரில் சம்திங், அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா அந்த மாதிரி ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி லிங்க் கொடுப்பாங்க எப்போவுமே. இந்த வாட்டி அதை பண்ணலை, அதுக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால் மேபி இருக்கலாம். ஸோ அதனால் இவங்க வந்து இனிமேல் நம்ம நாளைக்கோ இல்லை இன்னைக்குள்ளே வந்து நம்ம அஃபீஷியலாக வந்து வெப்சைட்டில் வந்து விடுவோம். ஸோ எல்லோரும் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணட்டும் அப்படிங்கிறதுனால இந்த ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணுற இந்த வெப்சைட்டை வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கலாம், மேபி வச்சிருக்கலாம். ஸோ இது ஒரு ரீசனாக இருக்கலாம். இல்லைனா ஏதாவது சர்வர் இஷ்யூவாக இருக்கும். மெயினாக இது ஒரு ரீசனாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அப்படின்னா தானே நோட்டிஃபிகேஷன் வந்து போகும். வெப்சைட்டை டிஸ்பிளே பண்ணால் தானே எல்லாருமே வந்து வெப்சைட் வந்து அடிக்கடி பார்ப்பாங்க. ஸோ அதனால் அதை நம்ம பண்ணாமே வந்து ஹால் டிக்கெட் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்கிறதுனால பிளாக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க நோட்டிஃபிகேஷன் ரெடி பண்ணி வெப்சைட்டில் கொஞ்சம் வந்து கொண்டு வந்துட்டு நியூ அப்படின்னு போட்டு இந்த ஃப்ளோலாம் ஆகும்லங்க, அந்த அப்படியே வந்து வரும்ல சைடில், அந்த வெப்சைட்டில் ஓடிட்டே இருக்கும்ல. ஸோ ரன்னிங் நோட்டிஃபிகேஷன் அதெல்லாம் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறத லிங்க் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் பிளாக் பண்ணியிருக்கலாம் மேபி. இதுதான். இல்லைனா ஏதாச்சும் ஒரு சின்ன இஷ்யூவாக இருக்கும், அதனால் வந்து நம்பர்ஸ் வந்து இல்லைன்னு இருக்கும். இது இவ்வளோ தான். மித்தபடி உங்களோட அப்ளிகேஷன் எல்லாமே சப்மிட் ஆயிருக்கும். நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சப்மிட்டட்னு மெசேஜ் கூட உங்களுக்கு வந்திருக்கும். மெசேஜ்லாம் வந்துருச்சுல்ல, அப்புறம் என்ன சப்மிட் ஆகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து யாருமே ஃபீல் பண்ண வேணாம். எல்லாருக்குமே வந்து இதே தான் இருக்குது. நிறைய பேருக்கு மேக்ஸிமம் நம்பர்ஸ்க்கு வந்து இதான் வந்து இருக்குது இஷ்யூ. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், தாராளமாக வந்துடும். ஓகேங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் யோசிக்காதீங்க, படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து லாஸ்ட்டாக எப்படி இந்த எக்ஸாம் லாஸ்ட்டு 5 டேஸ் இல்லை 6 டேஸ் வந்து வந்துருச்சு. லாஸ்ட் வீக் ஆக்சுவலாக அது என்ன எப்படி ஸ்ட்ராட்டஜி வந்து என்ன பண்ணலாம், எப்படி வந்து இருந்துச்சு லாஸ்ட் இயர், எப்படி வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து போகிறீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கிங்லாம் எப்படி இருக்கும், ஸோ வந்து எக்ஸாம் ப்ரெஷர் வந்து எப்படி இருக்கும், இந்த நம்ம மார்னிங் வந்து ஹால் எப்படி என்ன ஏது, ஸோ அப்படி எப்படி வந்து எந்த கொஷினை ஃபஸ்ட்டு எடுத்து போடலாம், ஸோ என்ன எப்படி டைம் மேனேஜ்மெண்ட், இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம பேசலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒரு லைவ் வந்து வந்துடலாங்க. நம்ம வந்து ஒரு லைவ் வந்து எல்லாருமே வந்து டேரெக்டாக நான் வந்து உங்களோட கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து ஆன்சர் பண்ணிடுறேன். ஏன்னா லைவ்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இதே ஒரு வீடியோ அப்படின்னா தனித்தனியாக நம்ம பேசிகிட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு. ஆனால் நம்ம வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு லைவ் வந்து போட்டு நம்ம எல்லாருமே நீங்கள் எல்லாருமே வந்து வந்தீங்க அப்படின்னா அதை கனெக்ட் ஆனீங்கன்னா நம்ம வந்து எல்லா டவுட்ஸும் வந்து கிளாரிஃபை பண்ணிடலாம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ லைவ் போடலாமா என்ன ஏது, ஸோ எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம வந்து எக்ஸாம் கிட்ட ஒரு லைவ் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க, அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நம்ம எல்லாருக்கும் வந்து என்ன டைமிங்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சொல்லுங்கள். நம்ம வந்து மீட் பண்ணலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோட பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.